I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு விஸ்வநாத் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மாமா. நலம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். இப்போது அரசியல் சார்ந்தும் பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஏன்னா 25 ஆண்டு காலத்துக்கும் மேலே நீங்கள் வந்து ஊடகத்தில் பணிபுரிஞ்சிருக்கிறீங்க, பத்திரிகை துறையில் வேலை பார்த்துருக்கிறீங்க. இந்த 25 ஆண்டு கால கட்டத்தில் அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை நீங்கள் வந்து நுண்ணிப்பாக கவனிச்சிருப்பீங்க. இப்போ அந்த வகையில் வந்து இப்போ வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் அப்படின்றது ரொம்ப கவனிக்கக்கூடிய, இப்போது ஒரு அந்த ஃபீவர் அப்படின்றது ரொம்ப அதிகமாக வந்திருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து 4 முனை போட்டியாக இன்றைக்கி களம் அப்படின்றது மாறி இருக்குது. திமுகவுடைய கூட்டணி அப்படின்றது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாஜக, ஒரு பக்கம் அதிமுக, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, இவையெல்லாம் வந்து இன்றைக்கி 4 முனை போட்டிகளாக இன்றைக்கி மோதுறாங்க. போன பாராளுமன்ற தேர்தலை விட இந்த தேர்தல் அப்படின்றது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்படுது. காரணம் என்னென்னா, இன்றைக்கி அதிமுக வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியில் வந்ததுக்கு பிறகு ட்ரெண்ட் செட்டே மாறி இருக்குது. இங்கே என்ன அப்படின்றது இந்த டிசைடிங் ஃபேக்டே வந்து ஒரு சிறிய தடுமாற்றம் இருக்குதா அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வையும் வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேரில் கருத்து திணிப்புகளும் செய்யப்படுது. ஏன்னா இதை ஃபேக்சுவலாக நம்ம சொல்லி தான் ஆகணும். பாஜக வந்து இன்றைக்கி அதிகமான இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வந்து இன்றைக்கி கருத்து கணிப்பாக சொல்கிறாங்க. அவனுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் 18% வரைக்கும்லாம் வரும்ன்றாங்க. இந்த அரசியல், இந்த மாதிரியான அரசியல் கருத்து கணிப்புகள், இந்த விவகாரங்கள் எல்லாம் முதற்கட்டமாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்க முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பாஜக 400 இடங்களில் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது எந்த அடிப்படையில் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னு தெரியல. வேற யாருமே இல்லை. சுப்பிரமணியம் சாமி வந்து 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி நீங்க பார்த்துருக்கலாம். அப்படிலாம் கனவெல்லாம் காண வேண்டியது இல்லை. 272 சீட்டை நம்ம வந்ததுனால நீங்க வந்து சிங்கிள் மெஜாரிட்டி தான், அதனால அதெல்லாம் ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது சொல்லிட்டாரு, மோடி மீண்டும் பிரதமராக வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. ஸோ சுப்பிரமணியன் சுவாமியை வந்து நீங்க அவ்வளவு எளிதாக நீங்கள் பார்க்க முடியாது. சுப்பிரமணியன் சுவாமி யார் அப்படின்னா, அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன நினைக்கிறதோ அதை பிரதிபலிக்கக்கூடியவர் தான் சுப்பிரமணியன் சுவாமி. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவர் ஏன் எம்பியா வச்சிருக்காங்கன்னா அது காரணம் அதுதான். அவருடைய வந்து வாக்கு வங்கி கிடையாது, கட்சி கிடையாது, சின்னம் கிடையாது. ஆனால் அவர் வந்து எம்பி ஆக்குவாங்க.
டைரக்டாக ராஜ்யசபா எம்பி தான்.
காரணம் என்னன்னா அவருடைய அமெரிக்கா இஸ்ரேலினுடைய உறவு. அவர் இஸ்ரேலுடைய நேரடியாக தொடர்பில் இருக்கக்கூடியவர் தான். இந்தியாவில் முதன் முதலாக இஸ்ரேலுக்கு விசா கொடுக்கப்பட்டது அவருடைய மும்பை இல்லத்திலிருந்து தான். அதனோட விசா அலுவலகம் இஸ்ரேல் கொடி பறந்ததே அவர் வீட்டு மல்லாடி தான். அந்த காலத்திலிருந்தே அவர் அது தொடர்போடு இருக்கக்கூடியவர். அவர் பொருளாதார வல்லுநர் அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கிறோம். ஸோ முதல்ல அங்கிருந்தே உங்களுக்கு வந்து ஒரு அலாரம் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்து பிஜேபி ஆட்சிக்கு வரும்னு சொல்றாரு, ஆனா மோடி மீண்டும் வரக்கூடாதுன்னு சொல்றாரு. அது வந்து அவர் அப்படிதான் சொல்ல முடியும். அப்ப நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதுதான். ஏன்னா 2-10 வருஷம் ஆயிடுச்சுங்க அப்படின்னு கூலா அடிச்சிட்டாரு அவர். ஸோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, இவர் செயல்படாத ஒருத்தரா இருக்கார். அருணாச்சல பிரதேச உள்ள வந்துருச்சு, சைனா உள்ள வந்துட்டா, ஐ மீன் சைனா பார்டர்ல 4000 ஸ்கொயர் ஃபீட் சம்திங் ஏதோ சொல்றாரு, உள்ள வந்துட்டாங்க.
சைனா வந்து பார்டரில் உள்ள வந்துட்டாங்க.
செயல்படாத பொருளாதாரத்துல மிகப்பெரிய அடி அப்படிங்கிறது. ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வேலிடான பாயிண்ட்ஸ். முதல்ல அது ஒன்று இருக்கு. இந்த காலகட்டத்தில் நீங்க மிக முக்கியமா சொல்ல போனது, இங்க வந்து செல்வி ஜெயலலிதா, அதே போல கலைஞர் கருணாநிதி இல்லாத ஒரு அடுத்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கு. இந்திய அளவுல வந்து பாத்தீங்கன்னா அடிபட்டு இருந்த காங்கிரஸ் வந்து இப்ப மீண்டும் ஒரு உயிர்ப்பு வந்திருக்கு. குறிப்பா நீங்க வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து தலைவரானதற்கு பிறகு ராகுல் காந்தியோட காஷ்மீர் டு கன்னியாகுமரி டு காஷ்மீர் அவருடைய இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு கட்டமைப்பை அவர்கள் உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்திருக்குன்னு பார்க்கிறோம். ஆனாலும் கூட இப்போ முதல்ல வந்து நம்ம இந்த ஆஸ்பெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய 10 ஆண்டு கால ஆட்சி என்ன அப்படி வந்து பார்க்க போனோம்னா மக்களுக்கான என்ன நன்மைகள் இருக்கு அப்படின்னா, குறிப்பா நம்ம எப்படி சஃபர் ஆயிருக்கிறோம், தமிழ்நாட்டு மக்கள் எப்படி சஃபர் ஆயிருக்குன்னா ஜிஎஸ்டியில வந்து மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு. வருவாயை அள்ளி கொடுக்குறோம், ஆனால் அந்த வருவாய்க்கு கொடுக்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு தொழில் செய்பவர்கள் வந்து சஃபர் ஆகுறாங்க அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுத்துக்காம இருக்கிறோம். எடுத்துக்காட்டா கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30,000த்திலிருந்து 50,000 சிறு தொழில்கள் முழுவதுமாக நசிந்து போயிருச்சு. ரத்த கண்ணீர் விட்டுட்டு இருக்கக்கூடிய நிலைமை, தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலைமை, கடன் சுமையில தாங்க முடியாம இருக்காங்க. கூடவே வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மின்சார உயர்வு கட்டணம் 10 மடங்கு உயர்வாயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கறது இல்லை. நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் சொல்றது வந்து கொஞ்சம் நம்ப வேண்டாம். ஒரு 10 நேஷனல் ஹைவேஸ் இருக்கக்கூடிய 10 டீசல் பெட்ரோல் பங்க் இருக்கு,
இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த தேர்தலில் அது இம்பேக்ட் ஆகும் அப்படின்னு
அதைத்தானே சொல்ல வராங்க. 100% இம்பாக்ட் ஆகும்னு சொல்றேன் நான். இது வந்து நமக்கு ஊடகங்களை பார்த்து நீங்க கணக்கு போடாதீங்க. ஊடகங்கள் என்கிறது நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த தொலைக்காட்சி பத்திரிகைகள் எல்லாம் இவர்கள் பாஜகவினுடைய பிரச்சார பீரங்கிகளாகவோ இல்லை ஆளும் அரசுகளுடைய எந்த அரசாக இருந்தாலும் அவருடைய பிரச்சார பீரங்கிகளாக இருக்கிறத தவிர உண்மையான மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியதா இல்லை. அதனாலதான் சொல்றேன். இப்ப நீங்க நான் சொல்றது நீங்க வந்து ஒரு நேஷனல் ஹைவேஸ் தேசிய நெடுஞ்சாலையில கூட 10-20 பெட்ரோல் பங்குகளுக்கு நீங்க சர்வே வேணா எடுத்து பாருங்க. முதல்ல எத்தனை லாரி வந்துச்சு ரோட்ல, இப்ப எத்தனை லாரிகள் வருதுன்னு கேட்டு பாருங்க. இது ஒண்ணு கேட்டு பாருங்க. 20 லாரிகள் வந்த இடத்துல 3 லாரிகள் தான் வருதுன்றாங்க. அப்ப 17 லாரிகளுடைய போக்குவரத்து என்னாச்சு, அதில் போன சரக்குகள் என்ன ஆயிற்று? ஸோ இது வந்து ஓவரால் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் ஏற்பட்டிருக்கு, பொருளாதார இடர்பாடு ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து ராமர் கோவில் மூலமாகவும் அப்புறம் வந்து கிருஷ்ணனை போய் தண்ணிக்குள்ள போய் பார்த்து வேண்டுறேன், ராமேஸ்வரத்துல வந்து தீர்த்தவாரி பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க வந்து அதை இப்ப ரசிப்பதற்கு பக்தி ரீதியாக மத ரீதியாக பார்க்குறவங்களுக்கு ரசிக்கலாமே தவிர அதெல்லாம் தாண்டி வீட்டுக்கு வரும்போது கேஸ் சிலிண்டரோட விலை என்ன போயிருக்கு, மின்சார கட்டணம் என்ன போயிருக்கு, சாலைக்கு போனால் விலைவாசி என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தான் உண்மை தெரியும், ரியாலிட்டி தெரியும். இன்னைக்கு வந்து கடனற்ற ஒரு ஆளை நீங்க காமிக்க முடியாது இந்தியாவில். நீங்க டிமானிட்டைசேஷனுக்கு முன்னாடி இந்த கடன் சுமை வந்து தனி மனிதர்களுக்கு குறைவு. ஏன்னா பெண்களிடம் சேமிப்பு என்ற ஒன்று இருந்துச்சு. ஆண்கள் வந்து செலவு செஞ்சா கூட புடுங்கி ஒரு கணிசமான தொகையை வந்து பருப்பு டப்பாக்குள்ளேயும் நம்ம கடுகு டப்பாக்குள்ளேயும் நம்ம வீட்டுல பெண்மணிகளும் தாய்மார்களும் வைத்திருந்த காலம் உண்டு. டிமானிட்டைசேஷன்ல சுத்தமா அதை காலி பண்ணிட்டாங்க. இப்ப சேமிப்பு என்பதே இல்லை. டிமானிட்டைசேஷன் முடிஞ்ச உடனே பண வருவாய் வந்து மிகப்பெரிய பற்றாக்குறை ஏற்பட்ட போது அதிகமாக நீங்க ஆன்லைன் வந்து கடன் வழங்கும் நிதியங்கள் வந்து அதிகமா இருக்கு. பர்சனல் லோன் என்று சொல்லக்கூடிய எல்லா நிதி நிறுவனங்களுமே கடன் கொடுக்க தொடங்கியிருக்காங்க. என்ன காரணம்னா அதற்கு டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு வந்து நீங்கள் வளம் கொளிக்கக்கூடிய ஒரே தொழில்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வட்டிக்கு விடுதல். இது சிறு வள, அது ஆன்லைன், இதை வந்து சைனாக்காரனும் உள்ள வந்துட்டான், இதை பயன்படுத்தி அதுல ஏகப்பட்ட நீங்க வந்து பிடிச்சாங்க. சைனாக்காரெல்லாம் பல கோடி இங்க இன்வெஸ்ட் பண்ணி 5000 ரூபா கொடுத்துட்டு 12,000 ரூபா திருப்பி கட்டு அப்படின்னு சொல்லி மிரட்டி இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த ராக்கெட்லாம் பிடிச்சாங்க. ஸோ இதற்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த டிமானிட்டைசேஷன். அதன் பிறகு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏற்கனவே செய்த தொழிலெல்லாம் மாறிடுச்சு. பல பேர்த்துக்கு நிறைய உணவு கடை நோக்கி போயிட்டாங்க, மளிகை கடை நோக்கி போயிட்டாங்க. முன்பு இருந்த தொழில் டிமானிட்டைசேஷனுக்கு முன்னாடியும், அதே போல கோவிட்-19க்கு முன்னாடி இருந்த தொழிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோவிட்-19க்கு டிமானிட்டைசேஷனுக்கு பின்னாடி வந்து தொழிலெல்லாம் மாறிடுச்சு டோட்டலாவே. இதையெல்லாம் பயன்படுத்தி வந்து இது கடன்காரர்களாக்கி விட்டாங்க. இன்னைக்கு கடன் இல்லாத ஒரு தனி மனிதனை நீங்க சொல்லவே முடியாது. அப்போ சேமிப்பு இல்லாம கடன்காரனா இருக்கிறோம். ஜிஎஸ்டியோட ஒரு பக்கம் வரக்கூடிய வருவாய் எதுவுமே சேமிப்பு செய்ய முடியாத நிலைமையில ஒட்டுமொத்த இந்தியாவும் இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து நீங்க சந்திக்கக்கூடிய தேர்தலாக தான் இதை பார்க்கிறேன் நான். இது நீங்க வந்து நான் கட்சி சார்பாகவே பார்க்கல, பிஜேபி காங்கிரஸ் எல்லாம் விட்டுருவோம். இன்றைய ஒரு ஆட்சியாளர்கள் வந்து இந்த
நீங்கள் ஒரு மேற்பார்வை, சாதாரண மக்கள், சாமானிய மக்கள் இந்த இந்த பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறாங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு அவுட்லைன் கொடுத்துருக்கீங்க, அப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
ஒரு நிர்வாகத்தால், ஒரு அரசு நிர்வாகத்தால், அது பிஜேபி காங்கிரஸ்ல இல்லைங்க, அவங்க ஒரு அரசு. அந்த அரசு இந்த 10 ஆண்டுகளில் செய்திருக்க அவர்கள் நடத்திய ஆட்சியினுடைய விளைவுகள் இந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்றேன். இது ஒரு பிரச்சனை இப்படி இருக்கு. இந்த சூழ்நிலையில வந்து இது இல்லாம நீங்க வந்து எப்ப பார்த்தாலும் மதவாதத்தை முன்னிலைப்படுத்துவது, சிறுபான்மை மக்களை வந்து ஒடுக்குவதை போன்ற வந்து கொண்டு வர்றது, ஒரு அச்சுறுத்தலை கொண்டு வருவது, இப்படியே நீங்க வந்து அப்புறம் வந்து யாரை பார்த்தாலும் நீ பாகிஸ்தான் தீவிரவாதி என்று சொல்வது, வெளிநாட்டு தீவிரவாதி என்று சொல்வது, இப்படி யாருமே வந்து குரல் கொடுக்க முடியாம அவர்களை ஒடுக்குவது அப்படிங்கிறது இருக்கு. ஒரு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் இந்த லாரி டீசல் விலை ஏற்றமாக இருந்தாலும், லாரிக்கு வந்து உங்களுக்கு விலைவாசி ஏற்றமாக இருந்தாலும் பாரத் பந்த் நடத்துவாங்க. இடதுசாரிகள் ஸ்தம்பிக்க வச்சிருவாங்க ஒட்டுமொத்த இந்தியாவை. உடனே அரசு பணியும் பேச்சுவார்த்தை கூப்பிடுவாங்க, ஓரளவுக்கு வந்து சமரசமாங்க. 10 ஆண்டுகளில் எத்தனை பந்த் நடந்திருக்கு? பந்த் நடத்த கம்யூனிஸ்ட் கட்சிகளே காணாம். சரி, பந்து தான் நடத்த வேண்டாம், ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸாவது வாரம் ஒரு தடவை சந்திக்கலாம்ல. வெள்ளிக்கிழமைகள் ஒரு கம்யூனிஸ்டினுடைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும், அதனுடைய தலைவர்கள் டெல்லியில பிரஸ்ஸை பார்க்கலாம்ல, ஏன் பார்க்கல? அவர்கள் வாயே மூடிட்டாங்க. ஸோ எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து, அதே போல எதிர்கட்சிகளுக்கு வந்து நீங்கள் வந்து இடி, இன்கம் டேக்ஸு, NIA இது போன்ற அமைப்புகளை வைத்து இவர்கள் வாயை அடக்குவது என்பதை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த அடக்குமுறை இன்னொரு பக்கம். இதெல்லாம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அலை வந்து அமைதியாக இருக்கிறது. டைட் லிப்னு சொல்லுவாங்க, வாய் மூடி இருக்கக்கூடிய அலையாக இருக்கிறது அப்படிங்கிறதான் இப்ப இருக்கிறது. இந்த சூழ்நிலை தான் நம்ம இந்த அரசியலை நம்ம பார்க்கணும். அப்ப தமிழ்நாட்டிலையும் இதே நிலைமை தான் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுடைய கூட்டணி கட்சியில் கேட்டது போல வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி அப்படியே இருக்கு. அவர்கள் வந்து கடந்த தேர்தலில் எப்படி இருந்தாங்களோ அதே வந்து கூட்டணி கலை அப்படிங்கிறது.
கூட்டணி, அது வெற்றி கூட்டணி அப்படிங்கிறாங்க, இயற்கையான கூட்டணி.
ஆமா, ஏன்னா கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட எல்லா தொகுதியிலுமே 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல அவங்க வெற்றி பெற்றாங்க. ஸோ இப்போ அந்த அல்காரிதம் படி சொல்றேன் நான், கணக்குப்படி இந்த அல்காரிதம் கணக்குப்படி அது போலவே 1.5 லட்சம் வாக்குகள் இப்போ இருந்து ஒருவேளை திமுகனுடைய அதிருப்தி, வாக்குகள் பிரிகிறது அப்படின்னு வந்து பார்த்தா கூட 1 லட்சம் வாக்குகள் பிரிந்தாலும் கூட மீதம் அவங்களுக்கு தப்பிப்பதற்கு 50,000 வாக்குகள் இருக்கு அப்படிங்கிறது கால்குலேஷன். ஆனால் இது வந்து தேர்தலில் மாறலாம். ஏன்னா மக்கள் திமுக அரசு மீதான இருக்கக்கூடிய அதிருப்தியும் இருக்கு, அதுவும் வந்து பெரிய அளவில் அதிருப்தியா இருக்கு. இவர்கள் 10 ஆண்டுகள்ல வந்து இந்த குறிப்பாக 5 ஆண்டுகள்ல நாடாளுமன்றத்துல போன எம்பிக்கள் எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறதையும் இவங்க வந்து பார்க்கிறாங்க. ஏன்னா சிங்கிள் மெஜாரிட்டியில் பிஜேபி இருக்கும்போது இவங்க என்ன செய்ய முடியும்? போயிட்டு வந்து இதை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து 2 கேள்வி கேட்டுட்டு வரலாம், அப்புறம் வந்து சமோசா சாப்பிட்டு வரலாம். இதுதான் பண்ணக்கூடிய நிலைமையா இருக்கு. ஸோ இது வந்து மக்களுக்கும் இதுவும் ஒரு இது இருக்கு. எனவே இதெல்லாம் வந்து எப்படி வந்து இப்போ வந்து மோடியா இல்லை வந்து ராகுல் காந்தியா என்பதை முன்னிலை தமிழ்நாடு மக்கள் முன்னிலைப்படுத்துறாங்களா அப்படின்னு வந்து பார்த்தா மோடி மீதான அதிருப்தி இங்க இருக்கு, பிஜேபி மீதான அதிருப்தி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி எப்படியாவது கால் ஊன்றணும்னு அண்ணாமலை எடுத்திருக்கிற முடிவும் இதுவரையிலும் சரித்திரத்திலே இல்லாத அளவு, வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு இத்தனை முறை பிரதமர் இங்க வந்துட்டு போறது, இதெல்லாம் நிகழ்வுகள் நடக்குது. இவங்க அமைத்திருக்கக்கூடிய வியூகம் பிஜேபியிலேருந்து நம்ம தொடங்குவோம். இப்ப பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா கடந்த முறை நீங்க சொன்ன மாதிரி அதிமுகவோடு இருந்தது ஒரு வலிமையான கூட்டணி அப்படின்னு சொல்லலாம் அதிமுகவுக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் பாஜக இங்க வந்து எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வந்து வெற்றி பெற்றாங்கன்னா அது திமுகவுடனோ அல்லது அதிமுகவுடனோ கூட்டணி அமைத்து தான் பண்ணாங்க. தனித்து இவர்கள் வெற்றி பெற்றதா வரலாறே கிடையாது.
கடந்த முறை நான் அந்த 4 எம்எல்ஏ பெற்றிருந்தோம் அதிமுக.
ஆமா, அந்த இதுதான். இப்ப அதிமுக இல்லை. அதிமுக கடந்த முறை மிகப்பெரிய அடி வாங்கினாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள்லாம் இவங்க வந்து பாஜகவினுடைய உறவின் காரணமாக தோத்து போனாங்கன்னு CV Shanmugam வெளிப்படையாவே சொன்னார். அதன் காரணமா நாங்க வந்து இப்ப
ரெண்டு கட்சிக்கும் டிஃப்ரென்ஸே வெறும் 3% வாக்கு தான்.
ஆமா மிக குறைந்த வாக்குகள் தான் இருந்துச்சு. அதனால இப்ப வந்து அதுல பாடம் கற்றுக்கொண்டு நாங்க முழுக்க முழுக்க அதிமுக வந்துட்டாங்க. ஸோ பிஜேபி ஒரு அலையன்ஸ் இங்க உருவாக்கணுங்கிறதுக்காக அவர்கள் கூட்டணி சேர்த்திருக்கிறது ஏசி சண்முகம், பாரிவேந்தர், அப்புறம் இவரு நம்ம ஜான் பாண்டியன், டிடிவி தினகரன், அப்புறம் சரத்குமார், அப்புறம் GK Vasan ஐயா.
ஜான் பாண்டியன், டிடிவி தினகரன், சரத்குமார் கட்சியை கலைச்சு.
ஆமா, அவங்களாம் அப்படியே ஐக்கியமாயிட்டாங்க. ஸோ இதுல வந்து இவங்கெல்லாம் பணபலம் படைத்தவர்கள், அவர் நல்லா தெரிந்த முகங்கள், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. இவங்க கல்வியாளர்களா இருக்காங்க, எல்லாமே வந்து ஒரு தலைவர்களா இருக்காங்கன்னு இருக்காங்க. ஆனா இவர்களுக்கெல்லாம் வாக்கு வங்கி இருக்கா? மக்கள் வந்து களத்தில் பணியாற்றுவதற்கும் அப்படியே சாலிடா அவங்க வந்து இத்தனை ஓட்டு கிடைக்கும்பா, சரத்குமார் வந்துட்டார் ஒரு 10 லட்சம் ஓட்டு கிடைக்கும், ஏசி சண்முகம் வந்துட்டார் ஒரு 10 லட்சம் ஓட்டு கிடைக்கும் சொல்ல முடியாது. அவர்களுக்கு அந்த வாக்கு வங்கி இல்லை. அதுல வாக்கு வங்கியோடு இருக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தற்பொழுது பாமக மட்டும்தான் இருக்கு. ஸோ பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன தனி வாக்கு வங்கி இல்லை. கடந்த தேர்தலில் நீங்க வந்து மிக குறைந்த விழுக்காடு தான் அவங்க பெற்றாங்க. இப்பொழுது வாக்கு வங்கியில் அவர் உயர்ந்திருக்குதா? இப்ப என் மண் என் மக்கள்னு ஒரு பயணம் நடத்தினார், அது மிகப்பெரிய எழுச்சியா வந்துச்சான்னா அவ்வளவு பெரிய எழுச்சி இல்லை. களத்துல நம்ம பார்த்து நான் பல இடங்கள்ல வந்து பார்த்தேன், நான் செல்ஃபி எடுக்கிறாங்க, வர்றாங்க, வேடிக்கை பார்க்கறாங்களே தவிர மக்கள் எழுச்சியாக நின்று வந்தாங்களா? இளைஞர்கள் கூட்டம் ஓரளவுக்கு அண்ணாமலைக்கு வந்து பின்புலம் போகிறது, ஆனா பெரிய எண்ணிக்கையில கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு போகக்கூடிய அளவுக்கு இளைஞரோட எண்ணிக்கை பாஜகவுக்கு போகல அப்படிங்கிறது தான் கள நிலவரம் உண்மை. ஸோ இது வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதற்கு பிறகு வந்து இளைஞர்கள் கூட்டத்தை கொண்டு வந்து சேர்த்து ஒரு பெரிய கூட்டம் கூட்டினாரா இல்லை, எல்லாமே வந்து ரிட்டையர்டான எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், கட்சி தலைவர்களை தான் இவங்க கட்சியில சேர்த்து ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க. இது கடந்த கால கூட்டணி தான். இப்போ பாமகவோடு சேர்ந்ததால பாஜகவிற்கு வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சியோடு இணைந்தது அப்படிங்கிற ஒரு செயல்பாடு தான் இருக்கு. ஆனால் இந்த பாமகங்கிற பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டில் மிக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பெல்ட்டா இருக்காங்க. அப்போ பாமகவுடைய வாக்கு வங்கிகளை பெற்றுவிடலாம் அப்படின்னா இந்த பாமக ஒரு 10-11 மாவட்டங்களை தவிர உங்களுக்கு வந்து மற்ற இடங்களில் பாமக வாக்குகள் கிடையாது. கொங்கு மண்டலத்திலேயோ இல்லை வந்து மதுரை உள்ளிட்ட அப்படியே வடக்கு தென்பகுதியிலேயோ அவங்களுக்கு வாக்கு வங்கி கிடையாது. இங்கே மட்டும்தான் வாக்கு வங்கி இருக்கு. அதுவும் கணிசமான அளவுக்கு வந்து முழுக்க முழுக்க பிஜேபிக்கு போகுமானா பிஜேபியில பாமக சேர்ந்ததுனால அதிருப்தியில் இருக்கக்கூடிய பாமக காரங்களும் இருக்காங்க உள்ள. ஸோ அவங்க ஓட்டு வந்து அப்படியே சிந்தாமல் சிதறாம பாஜகவுக்கு போகும்னு சொல்ல முடியாது. இதே பெல்ட்ல பாமகவிற்கு 20-22 விழுக்காடு வந்து பாமக இருக்கு, வன்னியர் கம்யூனிட்டி வாக்குகள் இருக்கு. அதே அளவுக்கு ஈடாக பறையர் கம்யூனிட்டி வாக்குகள் இருக்கு இந்த இடத்துல, சரிங்களா? அப்போ அவர்களுடைய வாக்கு வங்கிகளை பெறுவதற்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த முயற்சியும் எடுக்கல. அவர்களை வந்து நீங்க தடா பெரியசாமியை தவிர நீங்க வேற யாருமே சொல்ல முடியாது அவருடைய வாக்கு வங்கிகளை பெறுவதற்கு. ஸோ அந்த வாக்கு வங்கிகள் இவங்களுக்கு பாஜகவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. பாமகவோட வாக்கு வங்கிகளும் சிந்தாமல் சிதறாமல் கிடைக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து இது ஒன்று. அடுத்தது வந்து பிஜேபிக்கான ஒரு காலகட்டத்தில் சொல்லுவாங்க கோயம்புத்தூர், தென் சென்னை, கன்னியாகுமரியில பிஜேபி பெல்ட்டுப்பா அப்படிம்பாங்க. அது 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 பிற்காலத்தில் இப்போ மாறிடுச்சு. அது ஏன்னா நிறைய வந்து மற்ற கட்சிகளும் ஊடுருவி அவர்கள் தங்கள் தங்கள் பலத்தை காண்பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வாக்குகள் பிரிஞ்சிருச்சு. ஸோ பிஜேபி அமைத்திருக்கிற இந்த கூட்டணி வந்து தமிழ்நாட்டில் பெருத்த வெற்றி வாக்குகளை பெற்று வெற்றி பெறக்கூடிய அளவில் இல்லை. ஒரு சிறிய வெற்றியை கூட அவர்கள் பெரிய பெறுவார்களா அப்படிங்கிறத என்னுடைய ஐயமா நான் பார்க்கிறேன். நான் இது வந்து பிரதமர் வந்துட்டு போறது, பிஜேபியோட கொஞ்சம் பக்தி ரீதியாக மத ரீதியாக வாக்குகள் அப்படின்னு வருமே தவிர பெரிய அளவிற்கு இன்றைய நிலவரப்படி சொல்றேன், தேர்தல் முடிவுகள் அது நம்ம பார்த்து தான் சொல்லணும். இன்றைய நம்ம களத்தில் நிலவரத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பிஜேபி இளைஞர்கள் ஓட்டு அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கே தவிர ஒரு ஹைப் இருக்கு. ஆனால் பிராக்டிக்கலாக அதெல்லாம் வாக்குகளாக மாறுமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் மாறுவதற்கு வாய்ப்பு இல்லை. உள்ளாட்சி தேர்தலில் பல இடங்கள்ல பிஜேபி வந்து வெற்றி பெற்றதை நம்ம பார்த்தோம். அது அந்த ஊர் செல்வாக்கு, அவர்கள் எந்த கட்சி நின்னாலும் ஜெயிப்பாங்க. அந்த ஊர்க்காரங்க தனிநபர் எந்த கட்சி நின்னாலும் ஜெயிப்பாங்க, அதுதான் இருக்கிறது தவிர இதுதான் கள நிலவரமா இருக்கு.
அது ஒரு தனிநபர் செல்வாக்கு, லோக்கல்.
ஸோ இவர்கள் நாடார் கம்யூனிட்டி எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெல்ட் தான் பிடிப்பாங்க பிஜேபி பற்றி. நாடார் கம்யூனிட்டிங்கிறத அவர் பெரிய கம்யூனிட்டியாக பிடிச்சி அது அதிகம் பண்ணுவாங்க, அதை வந்து டாமினேட் பண்ணுவாங்க. அடுத்து கொங்கு வேளாளர்னா கவுண்டர்கள் கம்யூனிட்டி இவங்க வந்து பண்ணாங்க, நாயுடு கம்யூனிட்டிகளை இவங்க எடுத்து பண்ணுவாங்க. அதன் பிறகு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வன்னியர் கம்யூனிட்டி எடுத்திருக்காங்க. ஆனால் நான் சொன்னக்கூடிய இந்த PRPL அந்த வாக்குகளை பெறுவதற்கு ஜான் பாண்டியன் இருந்தாலும் கூட முழுமையாக அவர்களுக்கு வாக்கு போகுமான்னு அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவற்ற நிலையில அவர்களுக்கு முழுக்க வெற்றி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இப்போ பிஜேபியோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கு.
இப்போ அதிமுகவுடைய வியூகங்களை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இப்போ அதிமுக செயல்பாடு அப்படின்றது பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் சற்று மாறி இருக்கு. கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தாலும் கூட அவங்க ஒரு தில்லா இறங்கி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்களுடைய வியூகங்கள் எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவினுடைய அவருடைய இலக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் இல்லை. முதல்ல நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும், அவர்களுக்கு சட்டமன்ற தேர்தல் தான். திமுக மீதான அதிருப்தி அது வந்து ஒரு அதை வந்து எப்படி அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறதுல தான் அதிமுக இருக்கு. அதிமுக கடந்த காலத்தில் செய்த தவறு பாஜகவோடு கூட்டணி வைத்தது. அவர்கள் வந்து தனிச்சு நின்று பலத்தை காமிச்சிட்டு பிறகு கூட்டணி சேர்ந்திருந்தா கூட இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது. அதுல சரியான அடி வாங்கினாங்க அப்படிங்கிற காரணத்தினாலதான் அவர்கள் வந்து பாஜகவோடு இந்த தேர்தலும் அடுத்த தேர்தலில் கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல வந்து கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுடைய ஒரு பெருங்கூட்டத்தை நடத்தி ரொம்ப வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு கூட்டம் பண்ணாரு. மதுரையில் எஸ்டிபி வந்து இஸ்லாமிய பெருமக்களை கூட்டி அவங்க ஒரு கூட்டத்தை நடத்தி அதையும் வந்து நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவானவர்கள் கூட இப்போ வந்து தமிழர் அப்படிங்கிற ட்ரம்ப் கார்டே எடுக்கிறார் எடப்பாடி. புரட்சி தமிழர்னு வந்து பெயர் வச்சிருக்கிறாரு, பட்டம் வச்சிருக்காரு, தமிழர்களுக்காக நாங்கள் செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரியான கொண்டு வராரு. ஸோ கடந்த கால தவறுகளை திருத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்
ஸ்லோகனே தமிழர் உரிமை மீட்போம் தமிழ்நாடு காப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்லோகன் வச்சு இது பண்ணுறாங்க.
காப்போம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு இது வந்து கவனிக்கப்படுது. இப்போ ஓபிஎஸ் டிடிவி ஸ்பிளிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு கலையபுரம் நடந்துச்சு. யாராவது அதிமுக காரன் கூட்டமா போய் இந்த கட்சியில சேர்ந்திருக்காங்களான்னு பாத்தீங்களா? இது நாள் வரைக்கும் பெருங்கூட்டமா போகல.
இல்லை, பெரிய அளவில் இல்லை.
இல்ல மற்ற நாளா இந்த இவங்க சண்டை போட்டுக்கிறாப்ப நான் திமுகவுக்கு போயிடுறேன் இல்லாட்டி பிஜேபிக்கு போயிடுறேன்னு போகலாமே, போகல. ஸோ பெரிய அளவுல வந்து அந்த கூட்டம் வந்து சிதறல. அதிமுகனுடைய அப்படியே சாலிடா இருக்கு. நீங்க ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆன்னு பலம் வந்து யாரும் நீங்க வந்து ப்ரூவ் பண்ணிட்டு வந்து நில்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட தொண்டர்கள் வந்து வலிமையா இருக்கிறது பார்க்கும்போது நிர்வாகிகள் வலிமையா இருக்காங்க. அவருடைய வாக்கு வங்கி அவர்களுக்கென்று இருக்கிறது. அதுல வந்து வாக்கு வங்கி சிதையில. இன்னும் கூட நீங்க ஆழமா பார்த்து போனா டிடிவி அதே போல ஓபிஎஸ் பின்னணியில போனவங்க கணிசமான அளவுல மீண்டும் அதிமுகவுக்கு வந்ததையும் நாம் பார்க்க முடிகிறது. ஸோ இப்போ அதிமுக என்பது ஒரு தலைமையை வந்து தன் கைப்பற்றின்னு என்ன, அவங்க ஆரம்பத்திலிருந்தே டெமோக்ரஸி தான். எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவா அதே போல ஜானகி அம்மாளானா நீங்க போட்டி போட்டு வந்துருக்குன்னு எம்ஜிஆர் விட்டு போயிட்டார். ஜெயலலிதா அதுக்கு பிறகு நீங்க எவன் வந்து திறமை இருக்குதோ நீங்க தலைமை எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிறத விட்டுட்டு போயிட்டாங்க. அதுதான் அந்த கட்சியினுடைய கடந்த கால பாலிசியா இருக்கு. அப்போ ஓபிஎஸ் வந்து அவர் வந்து அந்த தவறை விட்டுட்டார். அவர் இபிஎஸ் அதை பிடிச்சிக்கிட்டார். இப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இதுக்குள்ள பகைமையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு ஆமா பண்ணியிருக்காரு.
பொதுக்குழுவை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு, கட்சியினுடைய சின்னத்தை கைப்பற்றி இருக்கிறாரு. இப்போ எல்லாமே அவருக்கு சாதகமாக தானே இருக்கு.
ஸோ சாதகமா இருக்கு. அப்புறம் வந்து இப்போ வந்து தொடர்ந்து வந்து திமுகவினுடைய குறைகளை சுட்டி காட்டுறது, பாஜகவினுடைய குறைகளை பெருசா சுட்டி காட்டா கூட திமுகவினுடைய குறைகளை சுட்டி காட்டுறது, மக்களுக்கான போய் இப்போ வெள்ள காலத்துல எல்லாம்
இல்லை, இப்போ பாஜகவினுடைய குறைகளை பெரிய அளவில் சுட்டி காட்டாமல் நேரடியாக எதிர்க்காம இந்த தேர்தலில் ஏதாவது சோபிக்க முடியும்னு நம்புறாங்க.
இல்ல. நீங்க அதை தான் நான் சொன்னேன், இவங்க இலக்கு வந்து நாடாளுமன்றம் இல்லை,
இருந்தாலும் இங்கே வந்து ஒரு ஓட் பேங்கிங் செட்டப்பை நம்ம வெளியில காமிச்சாகணும் அப்படின்ற ஒரு தேவை இருக்குல்ல.
அது செய்யணும் அவங்க. அது இப்ப தேர்தல் பரப்புரை இனிமே தான், ஏன்னா நேற்று இன்னைக்கு தான் தொடங்குறான்னு நினைக்கிறேன். இனிமே தான் அவருடைய வந்து அந்த பரப்புரை வியூகம் எப்படி இருக்கு, அவங்க யாரை தாக்கி பேசுறாங்க அப்படிங்கிறது இனிமேல் நமக்கு தெரியும். இது வரைக்கும் நீங்க தேர்தல் பரப்புரை என்று முறையாக தொடங்கினதுக்கு பிறகுதான் யார் யார் எதை முன்னிலைப்படுத்தி பண்றாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி, மோடி அந்த அரசாங்கத்தை வந்து ஹிட் பண்ணி பண்றார். ஸோ அது போல வந்து எடப்பாடியுடைய அதிமுக பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் நம்ம. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வலிமையான கட்சியா இருக்காங்க. இவங்களுக்கு கூட்டணியில் வந்தா வாங்க வராட்டி போங்கிற லெவலில் அவர் வந்து இருந்துட்டார் அவர். ஸோ நாளைக்கு ஒருவேளை பாமக பிஜேபி அதோட கூட்டணியில போய் பிஜேபி கூட்டணி வெற்றி பெறலன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ் வெற்றி பெற்றது அப்படின்னா பாமக தயங்காம அதிமுக கூட்டணி சட்டமன்றத்துக்கு வந்துடும். ஏன்னா அவர்களுக்கு வந்து இப்பொழுது அந்த சின்னத்தை வந்து தக்க வச்சுக்கணும். அவர்களுக்கு வந்து ஏன்னா கட்சிக்கு போன உடனே நீங்க பாஜக சேர்ந்த உடனே மாம்பழ சின்னம் கிடைச்சிருச்சு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து விடுதலை சிறுத்தைகளை கிடைக்கல, பம்பரத்துக்கு வந்து வழக்குக்கு போயிட்டாரு வைகோ, நாம் தமிழர் சீமான் வந்து கோர்ட்ல போய் போராடிட்டு இருக்காரு.
போராடி இப்போ மைக் சின்னம் கொடுத்துருக்குறாங்க.
அது வந்து வேண்டாம், நான் வந்து வேற சின்னம் கேட்டுக்கிறதா சொல்றாங்க, நாளைக்கு தான் அறிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் அவர்களுக்கு தீர்மானமா வரல. அப்போ பாஜக கூட்டணி போன்ற போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு சின்னம் கிடைச்சிருது. ஸோ எலெக்ஷன் கமிஷனுங்கிறது நான் கூட வந்து விளையாட்டா சொல்றேன் நான், அது இந்திய தேசிய ஆணையம் அல்ல, இந்திய பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையம் அப்படின்னு கூட பெயர் மாத்தலான்னு கூட நான் சொன்னேன் நான். ஸோ அந்த அளவுக்கு அது மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு அவலமான சூழல். இது எல்லாமே நீங்க வந்து கணக்கில் எடுத்துக்காம கண்மூடித்தனமாலாம் மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள், நீங்க மற்ற மாநிலத்தை பத்தி நமக்கு தெரியாது, ஆனால் வடக்கையே நீங்க வந்து அந்த பெரிய ஒரு இது இருக்கு. இப்ப நீங்க உண்மையை சொல்ல போனா சோர்ந்து போய் கிடந்த வடக்கு பகுதியை பாஜகவை மீண்டும் எழ வைத்தது வந்து உதயநிதி ஸ்டாலின் இந்த சனாதனத்தை பத்தி சொல்லாம இருந்தாருன்னா அங்க அப்படியே இருந்திருக்கும். அது சொன்ன உடனே இதுதான் சமயம்னு பத்த வச்சு அவர்கள் வந்து மீண்டும் அந்த இந்துத்துவ ஒற்றுமையை வடக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து வாக்குகளா மாறுமான்னு தெரியல. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபியுடைய கூட்டணி என்பது இப்படிதான் இருக்கு. இது ஒரு வலுவற்ற கூட்டணியா பார்க்கிறோம். அதிமுக அவர்கள் தனித்து நின்றாலும் வலிமையாக நிற்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்க வந்து ஒரு முறை தனித்து நின்று செல்வி ஜெயலலிதா காலத்துல 39 தொகுதியில ஸ்வீப் பண்ணாங்க. ஜெயலலிதாவோட ஆளுமைக்கு அவனுக்கு இருந்தது. இது எடப்பாடி ஆளுமைக்கு அந்த அளவுக்கு இருக்குமான்னு சொல்லாட்டாலும் கூட தனித்து நிற்பது என்பது அவர்களுக்கு பலவீனமாக பார்க்க முடியாதுன்னு சொல்ல வரேன்.
ஏன்னா கட்சியும் சின்னமும் அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
இருக்கு. அதனால நீங்க தனிச்சு நிக்கிறதுனால அவங்க ஸ்வீப் எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லாட்டாலும் கூட அது ஒன்றும் ஒரு தனிமைப்படுத்தப்பட்டதோ அது ஒரு பின்னடைவாவோ நீங்க அதிமுக பார்க்க முடியாது. அவங்களுடைய இலக்கு வந்து சட்டமன்றம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்போ வந்து நீங்க காங்கிரஸ் கூட்டணி, பிஜேபி கூட்டணி, அதிமுக கூட்டணின்னு இருக்கு. நாம் தமிழர் பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுகளை விட போன முறை வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பெரிய இடையூறு வந்து கமல்ஹாசன் வந்தது. அவர் வந்து ஒரு 3.7 விழுக்காடு 8 விழுக்காடு வாக்குகளை எடுத்துட்டு போயிட்டார். அது அர்பன் வாக்குகள்னு சொல்லக்கூடிய நகர்ப்புற வாக்குகள், அதெல்லாம் நாம் தமிழருக்கு வந்திருக்க வேண்டிய வாக்குகள் போன தடவை தட்டி பறிச்சிட்டார்.
நகர்ப்புற வாக்குகள் எடுக்கிறாங்க.
அப்ப டிடிவி தனியா நின்னதுனால அவர் கிட்டத்தட்ட 5.7 விழுக்காடு எடுத்துட்டார். இப்ப டிடிவி வந்து பிஜேபியில போயிட்டு ஐக்கியமான காரணத்தினால அந்த 5.7 விழுக்காடு டிடிவிக்கு வந்து கிடைக்குமா மீண்டும் அப்படிங்கிறது ஒரு ஐயம்.
கமல்ஹாசனுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் போய் கடைசியில வந்து இப்படி வந்து டார்ச் லைட்டை உடைச்சிட்டு வந்து அவர் அவங்க கட்சிக்காரனே ஓட்டு போடாத சூழ்நிலை. அப்ப அவங்க கட்சிக்காரர்கள்லாம் எங்க ஓட்டு போடுவாங்க, யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நாம் தமிழருக்கு ஃபேவரா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, கடந்த நாட்கள்ல வந்து 1 லட்சமோ 1.5 லட்சமோ புதிய உறுப்பினர்களை நாம் தமிழர் கட்சி சேர்த்திருக்கு இவருடைய சீமான் அவர்களுடைய சுற்றுப்பயணத்தின் காரணமாக. அவர்கள் ஒரு 10 10 வாக்குகள் நீங்க டார்கெட் பண்ணாலே உங்களுக்கு அதுல ஒரு 10 லட்சம் வாக்குகள் வந்து குறைந்தது வருவதற்கு இந்த அதிருப்தி வாக்குகள். ஸோ ஓவரால் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து யாரோடும் நாங்கள் கூட்டணி சேராம தனிச்சு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லப்படுது. இது கூர்ந்து கவனிக்கப்படுது. இப்போ எல்லா சோசிக்காரங்க கூட வந்து நீங்க யூடியூப்ல சொல்றாங்க, சீமானுக்கு வந்து கூட்டணி வைக்கலன்னா அவர் சாதகப்படி வந்து அவர் ஜெயிக்க முடியாது, முதலமைச்சராக முடியாதுன்னா அவர் பயமுறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எப்படியாவது அவர் கூட்டணிக்குள்ள தள்ளிடணும், டைல்யூட் பண்ணிடணும்னு ஒரு டீம், அது பிஜேபியா இருக்கலாம், வெதர் திமுகவா இருக்கலாம், அதிமுகவா கூட இருக்கலாம், எல்லா கட்சியும் சேர்ந்து கூட பண்ணலாம், what ever it is. அந்த ஒரு எண்ணம் இருக்கு, இவன் டைல்யூட் பண்ணிடணும், எப்படி பாமக மாதிரி விசிக மாதிரி
ஏன்னா 3 கட்சிகளுக்கும் சிக்கலாக தானே இருக்கிறார் இவருடைய வாக்கு அப்படின்றது.
வாக்குகள் பிரியுது இல்லை உங்களுக்கு. நீங்க ஒரு இது உடனே நிறைய நிறைய பேர் நினைப்பாங்க, அவங்க என்னங்க பெரிய ஜெயிச்சிட்டாங்க, அவங்க வந்து ஒரு கவுன்சிலர் கூட இல்லை கிண்டல் அடிப்பாங்க. ஒரு தேர்தலில் வந்து நம்ம கார்த்திக், நடிகர் கார்த்திக்குடைய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி 25 ஓட்டு, 50 ஓட்டு, 75 ஓட்டெல்லாம் வாங்கி தோக்கடிச்சிருச்சு. மதிமுகவே தோத்து போனாங்க 50 ஓட்டு வாக்குகள்லாம். ஸோ அதனால இந்த கட்சியுமே நீங்க வந்து சிறிய கட்சி எடை போட்டக்கூடாது தேர்தல் அரசியல்ல.
குறைவாக இடப்பட்டு
ஆனா இவங்க வந்து சாலிடா இருக்கிறதுனால இப்போ உற்று கவனிக்கப்படுது. இதுல உறுதியா நினைக்கிறாங்க, என்ன ஆனாலும் சரி நான் வந்து எதோடும் எனக்குன்னு ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கிட்டேன், எனக்கு அது இப்போ வந்து அங்கீகாரம் பெற வேண்டும் அப்படிங்கிற நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஸோ அதுல அவங்க சாலிடா இருக்காங்க. இப்போ வாக்குகள் பிரியக்கூடிய நிலைமை இருக்கு. இப்போ எடுத்துக்காட்டா நீங்க கிருஷ்ணகிரி பகுதியில எடுத்துக்கலாங்களா. கிருஷ்ணகிரி தொகுதியில வந்து இப்போ வந்து வீரப்பனுடைய மகளை வந்து சீமான் நிறுத்தியிருக்காரு. அவங்க வன்னியர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. அங்க காங்கிரஸ் கட்சியில கோபிநாத் நிற்கிறார், அவரு வந்து தெலுங்கு பேசக்கூடிய நாயுடு கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அப்புறம் வந்து நீங்க அதிமுகல வந்து ஜேபிங்கிற ஜெயபிரகாஷ் நிற்கிறார், அவரும் நாயுடு கம்யூனிட்டி சேர்ந்தவர். பாஜக கூட்டணி தரப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு செட்டியார் கம்யூனிட்டி சேர்ந்து நிற்கிறாங்க. அப்ப இயல்பாவே நீங்க வந்து ஒரு பெண்மணி வீரப்பனுடைய மகள் என்கிற அடிப்படையில் ஒருவேளை அனுதாப வாக்குகள் இவருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது கணிசமான அளவு ஒரு வாக்குகளை பிரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி எல்லா இடங்கள்லையுமே நீங்க கடந்த தேர்தலில் காளியம்மாள் 80,000 ஓட்டு பக்கமா வாங்கினாங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல 70,000 வாக்குகளை 75,000 வாக்குகள் வாங்கினாங்க. இப்போ வந்து இவருடைய வாக்குகளும் அதிகமாகும் போது வாக்குகள் பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாம் நான் குறிப்பிட்ட திமுகவினுடைய அல்காரிதம். அப்படியே திமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இருப்பதை போலவே மக்கள் வந்து திமுகவின் அதே மனநிலையில் இருந்தாங்கன்னா இது ஒரு 1.25 லட்சம் ஓட்டுகளை வேணால் பிரிச்சாலும் கூட ஒரு 25,000 குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் மீண்டும் திமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தற்பொழுது அதிமுகவினுடைய நிலைப்பாடு மாறி இருக்கு. சிறுபான்மை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க அலையா ரொம்ப ஆதரவா இருக்குன்னு சொல்றது ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இது திமுகவிற்கு வந்து இப்பொழுது வந்து அந்த அதே சிறுபான்மை ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து திமுகவை அதே கடந்த கால பார்வையில பார்ப்பாங்கன்னா பார்க்க மாட்டாங்க. எனவே இந்த தேர்தல் முற்றிலும் வந்து ஒரு புதிய விளைவுகளை ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக தான் நான் பார்க்கிறேன். நான்
நிச்சயமாக சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.